வணக்கம். கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீன்வளத்துறை டோக்கன் அலுவலகம் முன்பு மீனவ சங்க தலைவர் ஜேசுராஜ் தலைமையில் மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கரூரில் நடிகர் விஜய் நடத்திய கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மத்திய குழு ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்தது. ஆனால் கடலுக்கு சென்று மீன்பிடிக்கும் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தால் மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளாமல் மீனவர்களை மனிதர்களாக கூட நினைக்காமல் வேண்டுமென்றே தங்கள் அரசியல் செய்யும் நோக்கத்தில் பழிவாங்கும் நோக்கத்திலும் நடந்து கொள்கிறது. தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரம் மீனவர்களை கைது செய்து நடவடிக்கை கண்டித்தும் காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்து மீன் பிடிப்பதால் ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகிறார்கள். எனவே மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசுடன் சுமூகமாக பேசி மீன்பிடிப்பதற்கு வழிவகை செய்து கொடுக்க வேண்டும். வருகிற தீபாவளிக்கு மீனவர்கள் மற்றும் படகுகளை இலங்கை அரசு விடுதலை செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக மீனவர் குடும்பங்களை ஒன்றிணைத்து தங்களுடைய சொந்த விசைப்படகுகளில் மீனவர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரையும் ஏற்றிக்கொண்டு கச்சத்தீவில் சென்று குடும்பத்துடன் குடியேறும் போராட்டம் நடத்த உள்ளதாக மீனவ சங்க தலைவர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மீனவ சங்க தலைவர் சகாயம் போஸ் மார்க்கஸ் எமரட் உள்ளிட்ட தலைவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவ குடும்பத்தினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மொத்தம் நாற்பத்தி ஏழு மீனவர்கள், ஐந்து விசைப்படகு. ஒரு காலத்தில் இப்படி வந்து அதிகமான படகுகளை வந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சது கிடையாது. ஆனால் திட்டமிட்டு இன்னைக்கு தமிழக மீனவர்களை ஒட்டுமொத்தமாக வந்து இந்த கடற்கரையை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி, இந்த கடற்கரையை கார்பரேட்டு கொடுக்கணும்னு சொல்லி பாரத பிரதமர் வந்து இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி எங்கள் படகுகளை எல்லாம் பிடிக்க சொல்றாருன்னு சொல்ற ஒரு அச்சம், ஐயம், ஒரு சந்தேகம் எங்களுக்கு தோணுது. ஆனால் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல என்றைக்கு வந்து இந்த மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி வந்துச்சோ அன்றைக்கிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இலங்கை கடற்படையில் சிறைபிடிக்கப்பட்டு அரசுடைமையாக்கி இருக்கு. கடந்த காலங்களில் சிறைபிடிக்கப்படுவாங்க. ஆனால் ஓரிரு மாதங்கள்ல, ஒரு வாரங்கள், பத்து நாள்ல மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் மீனவர்களை மட்டும் வந்து இலங்கை அரசாங்கம் விடுதலை பண்றாங்க. ஆனால் பல லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. அந்த அபராத தொகையவே நாங்கள் வந்து நாள் வட்டி வட்டி மீட்டர் வட்டிக்கு வாங்கி தான் அந்த மீனவர்களுக்கு கட்டி அந்த மீனவர்களை விடுதலை செய்யறோம். ஆனால் மத்திய அரசாங்கம் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையில் சிறைபிடிக்கப்பட்டு இலங்கை அரசாங்கம் தான் விடுதலை செய்யிருக்காங்க. இந்த விடுதலைக்கு மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆகையினால் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைபிடிக்கிறது. ஆனால் அதை வந்து விடுதலை செய்யறதுக்கோ அதை தட்டி கேட்கறதுக்கோ திராணி இல்லாத மத்திய மாநில அரசாங்கங்களை கண்டித்து பலகட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை கடல்ல கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மீனவ தொழிலாளர்கள்லாம் இன்றைக்கு கேரளாவுக்கும் மங்களூருக்கும் மாற்று மாநிலங்களை நோக்கி தன்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. தண்டனை கைதிகளாக ஆண்டு கணக்கில் சிறையில் வந்து இன்றைக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. உடல் பூரா புண்ணாகி கிடக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த அரசாங்கம், இந்த நம்ம பாரத பிரதமர் பல நாடுகளுக்கு போய் அந்த நாடுகளில் உள்ள பிரச்சனை சம்பந்தமா பேசுறாரு. ஆனா உள்நாட்டில் இன்னைக்கு தமிழக மீனவர்கள் வந்து பிச்சைக்காரனோட கேவலமா ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா எங்களை பாதுகாக்க, எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முடியாத ஒரு அரசாங்கமா இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கரூர்ல வந்து இன்னைக்கு விஜய் பிரச்சாரத்துல நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அதை ஆய்வு செய்யறதுக்கு பல எம்பிக்கள் குழு அனுப்பி அங்க அரசியல் பண்றாங்க. ஆனா இங்க உள்ள மீனவ முறை தினம் செத்துக்கிட்டு இருக்கான். இந்த இந்த எம்பிக்கள் குழுவை இங்க அனுப்பி இதை ஆய்வு செய்து இந்த மீனவ பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? ஆகையினால மத்திய அரசாங்கம் எங்களை பாதுகாக்க தவறிட்டாங்க. ஆகையினால இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் இலங்கை வசமுள்ள படகுகளையும் மீட்பதற்கு எங்களுடைய விசைப்படகுகள் மீத இருக்கிற படகுகள்ல, நாட்டு படகுகள்ல எங்களை குடும்பங்களை பூரா எங்களுடைய தாய் தந்தை மகன் மனைவிமார்கள் எல்லாரையும் ஏத்திக்கிட்டு எங்க படகுகளை நாங்களே மீட்பதற்கு கச்சத்தீவை நோக்கி, இலங்கை சிறையை நோக்கி நாங்களே வந்து புறப்படுறதுக்கு ஒரு தேதியை வந்து அறிவிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களை ஒன்று திரட்டுறதுக்கு நாங்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆகையினால மீனவரை சாதாரணம் நினைக்காதீங்க. மீனவன் வெகுண்டெழுந்தால் யாருனாலையும் வந்து வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்க எங்களை தள்ளிடாதீங்கன்னு சொல்றதுதான் அரசாங்கத்தில் வைக்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு.